வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ப்ளவுஸ் கட்டிங்கு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடுறதுல நிறைய குழப்பமாகவே இருக்கும். எத்தனை வீடியோ பார்த்தாலும் அந்த கட்டிங் டவுட்டு தீரவே தீராது. ஓகேங்களா? இப்போ இது வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸ் தான், ஆனால் ரொம்ப ஈஸியாக எப்படி கட்டிங் போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். ஆனால் இந்த கட்டிங் நீங்கள் பண்ணி பாருங்கள், ஃபிட்டிங் சூப்பராக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ப்ளவுஸு இப்படி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம இங்கே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கலாம், லைனு. அதாவது வந்து நீட்டாக வரக்கு மேலே எங்கேயுமே இல்லாமல். இப்போ இது வந்து நீட்டாக தான் இருக்குது, பட்டு வந்து உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த லைன் போடுறேன். ஓகேங்களா? இப்போ இதே இங்கே வச்சுக்கலாம். இப்போ உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். இதுக்கு வந்து ஒரு அரைஞ்சு தையலுக்கு நான் வந்து ஒரு அரைஞ்சு தான் விடுவேன். ஒரு சிலர் வந்து ஒரு இன்ச்சு விடுவாங்க, ஒன்றரை இன்ச்சு விடுவோம். இது வந்து நம்ம அரைஞ்சு விட்டால் போதும். ஏன்னா நம்ம அடிச்சு திருப்பறதுக்கு அரைஞ்சு இருந்தால் போதும். ஓகேங்களா? இப்போ இந்த அரைஞ்சு கோடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? இது கட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த லைன் போட்டு வச்சுருக்கிறேன். இது கையோட கட் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து கையோட கட் பண்ணி எடுத்துடலாம். இது சில சமயங்கள் வந்து பிசுறு வந்து மேலே எங்கேயுமே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து மாறும். அதனால் ஃபஸ்ட்லேயே இதையெல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டுறணும். கரெக்டாக நேராக ஒரு லைன் போட்டு கோடு போட்டுக்கணும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அரைஞ்சு இது வந்து தையலுக்கு. எதுக்கு தையல் அப்படின்னா பாருங்கள், இங்கே வந்து மடித்து இங்கே வந்து இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு மடித்து அடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். நான் வந்து அடித்து திருப்பறனால இது இங்கே வந்து அரைஞ்சு மட்டும் விட்டுருக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது கரெக்டாக இப்படி பிடிச்சிட்டு கழுத்து எல்லாமே இப்படி பிடிச்சி இப்போ தையலுக்கு விட்ட அளவுலேருந்து நல்லா பார்த்துக்குங்க. இந்த லைனில் கரெக்டாக நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, இது வந்து நம்ம அடிச்சு திருப்பறக்கு விட்ட லைனு. ஓகேங்களா? இப்போ இது நல்லா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு கை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க, ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இப்படி ஒரு மார்க் மேலேருந்து நம்ம எப்படி போட்டிருக்கிறோமோ அந்த அதுக்கு நேர்கோடு இப்படி லைட்டாக இப்படி போட்டுக்கோங்க. போட்டாச்சா? இந்த வந்து இந்த நேர் வந்து ரெடி அளவு அவங்கக்கிட்ட. இதுக்கு வந்து நம்ம எப்படி இருந்தாலும் தையலுக்கு துணி விடணும். ஏன்னா இங்கே உள்ள துணி போயிருக்கா. இப்போ இங்கே பாரு, இப்படி வச்சு பார்த்தாவே உங்களுக்கு துணி எவ்வளோ இருக்குன்னு தெரியும். மேலே ஒரு கால் இன்ச்சு நம்ம தையலுக்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க, சுருக்கம் வரக்கூடாது. இப்போ இங்கே ரெடி அளவு. ஓகேங்களா? கழுத்து வந்து நல்லா இப்படி பிடிச்சி கரெக்டாக இந்த லைன்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். இந்த லைன் வந்து இப்படி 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 கிராஸாகவும் போகக்கூடாது, இப்படியும் வரக்கூடாது. இப்படி வச்சு பார்த்தாவே இந்த கழுத்து எதுவுமே சுருக்கம் இல்லாமல் இப்படி நேராக வர மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக ரெடி அளவு, இங்கேயும் ரெடி அளவு. ஓகேங்களா? இந்த ரெடி அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு இங்கே முன்னால் தையலுக்கு, அதே மாதிரி இங்கே ரெடி அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு அந்த சைடு. ஓகேவா? தையலுக்கு. இப்போ இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு லைன் போட்டாச்சா? ஆனால் இதுக்கு இங்கே வந்து ஷோல்டர் பிடிச்சி அடிச்சிருக்கும்ல, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டு தான் ஆகணும். அப்போது அரை இன்ச்சு மேலே இப்படி லைன் கொண்டு வந்துடலாம். மொத்தத்தில் எந்த துணி நம்ம கட் பண்ணி தைச்சாலும் அது கண்டிப்பாக நம்ம தையலுக்கு உண்டான அளவு துணி உள்ளே விட்டு தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் துணி வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி எல்லா ப்ளவுஸுமே அப்படியே போட்டு வரைஞ்சாலும் அதில் நம்ம கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டியது வந்து தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்குறோம் அப்படிங்கிறது நோட் பண்ணிட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். கட் பண்ணும்போது செக் பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து இப்போ வந்து கழுத்து அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரெடி அளவில் இருக்குது, நம்ம ஒரு கால் இன்ச்சு மேலே இப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த லைனில் நீங்கள் புள்ளி வைக்க வேண்டாம். இப்போ அதுக்கு விட்டு ஒரு கால் இன்ச்சு முன்னால், ஏன்னா இது நம்ம தைச்சு திருப்பி வரும்போது அடித்து திருப்பி வரும்போது இந்த லைனுக்கு கரெக்டாக இந்த ப்ளவுஸோட அளவுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? அதனால் நம்ம முன்னால் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு முன்னால் வச்சு இப்படி கோடு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இது ஆம்கோலோட அளவு. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இதுக்கெல்லாம் ஒரு போட்டு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டு சேர்த்தி விட்டுக்கலாம். இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். ஆனால் ஒன்றரை இன்ச்சு மினிமம் விட்டுறணும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம இங்கே எவ்வளோ கோடு போடுறோமோ அந்த லைனை வந்து இப்படி கிராஸாக போடுறதுல விட இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா சப்போஸ் உடம்பு இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நம்மளும் வந்து இந்த நேரு மார்பு சுற்றளவை விட இடுப்பு சுற்றளவு வந்து ஜாஸ்தியாக வரும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா துணி பத்தாமல் போயிடும். அதனால் நீங்கள் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இப்படி லைன் போட்டுருங்க நேராக. இப்படி கிராஸாக போடுறதை விட இங்கேருந்து நேர் லைன் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் இங்கேருந்து நம்மளுக்கு வந்து ஆம்கோல் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வச்சுக்கோங்க போதும். இப்போ நம்ம ஆம்கோல் செக் பண்ண பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டரில் இங்கே தையல் கூட்ட அளவுலேருந்து கரெக்டாக வருது. ஓகேங்களா? இதுதான் பேக் பீஸ் கட்டிங். இதில் வந்து நம்ம வந்து அடுத்தது வந்து இதில் சைடு பட்டி எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். அதையும் கையோட மார்க் பண்ணிடலாம். இப்படி வச்சு பார்த்தா தெரியும். அஞ்சரை இருக்குது. இப்போ இங்கே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, நம்ம அதை விட்டுட்டு அஞ்சரை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தையல் கூட்ட அளவிலிருந்து நம்ம, ஏன்னா நம்ம அப்படி தானே அளந்து எடுத்துருக்குறோம். தையல் கூட்ட அளவிலிருந்து இப்படி வச்சு அளவெடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து அஞ்சே முக்கால் வருது. நம்ம வந்து அஞ்சரைக்கு மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரைக்கு மார்க் பண்ணியாச்சு. ஓகே, இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அளந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வந்து இதை அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ண வேண்டியது தான். பேக் பீஸ் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டாலே நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. ஓகேங்களா? இப்போ இதுக்கெல்லாம் ஒரு சிசர் கட் போட்டு அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ பேக் பீஸ் நம்ம கட் பண்ணியாச்சு. இது வந்து மொத்தம் மூணு ப்ளவுஸ் நம்ம அதை அந்த கஸ்டமரோடதே மூணு ப்ளவுஸு அதை அப்படியே போட்டு கட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு ப்ளவுஸ் ஒன்றா இருக்கிறனால இப்போ பாருங்கள், மூணையும் ஒன்றா போட்டேன். இப்போ இது வந்து சின்ன கையாக இருக்கிறனால நம்ம இப்படியே ஃபோல்டு பண்ணிட்டோம். இதை கொஞ்சம் கை வந்து அகலமாக இருக்குது, கொஞ்சம் தடிமனாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கை வந்து இந்த லென்த்து வந்து பத்தாமல் போகும். அப்போ வந்து நம்ம இப்படி குறுக்காக மடித்து போட்டுக்கலாம். துணியை பொறுத்து நம்ம மடித்து போடுறது எப்படிங்கிறது அப்போ பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்படி போட்டுக்குவோம். ஏன்னா சின்ன ப்ளவுஸுங்கிறனால நம்ம இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கேயே நம்ம பிசுறு வந்து கரெக்ட் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா இது மேலே இங்கேயுமே இருக்குது. இதை வந்து ஒரு கோடு போட்டு ஒரு லைன் போட்டு கரெக்டான ஒரு லைன் போட்டு இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மூணு ப்ளவுஸ் ஒன்றா போடும்போது கொஞ்சம் கட்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு.
ஓகே, இதுக்கு தையலுக்கு பேக் பீஸ் எப்படி கட் பண்ணணுமோ அதே மாதிரி தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம். இந்த ஸ்லீவை வந்து குட்டி கையாக இருக்கிறனால இப்படி பாருங்க. இப்போ இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு. அதே மாதிரி இங்கே தையலுக்கு விட்டாச்சு. அதே மாதிரி இங்கே ரெடி அளவு வந்து இங்கே இருக்கா, இங்கேருந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு மேலே. அடுத்தது வந்து இங்கே ரெடி அளவு இருக்குது, இங்கே ஒரு கால் இன்ச்சு மேலே லைனாக ஒரு கோடு போட்டு விட்ருங்க. ஓகேங்களா? போட்டுட்டு இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. இங்கே வந்து இங்கே தாராளமாக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கே விட்டுருங்க பிகினர்ஸு. ஓகேங்களா? இதை எடுத்துருவோம். இதுக்கு ஜாயின் பண்ணிடுங்க. இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு இந்த கோட்டுக்கு இந்த இந்த அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுக்கு ரெண்டுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு சென்டரில் ஒரு அரை இன்ச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பெரிய விஷயம் கிடையாது. ப்ளவுஸ் கட் பண்ணுறது பயந்துக்கெல்லாம் வேண்டாம். நீங்கள் வந்து தாராளமாக இப்படியே கட் பண்ணி போட்டு தைச்சு பாருங்கள். ஒரு ப்ளவுஸுங்கிறது ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஸ்பீடு கிடைக்கும், ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஐயோ நம்ம தைச்ச கட்டிங் போட்டோம்னா தப்பாயிருமே அப்படின்னெல்லாம் பயந்துட்டு இருக்க வேண்டாம். முதல்ல உங்கள் ப்ளவுஸையே நல்லா நீட்டாக தைச்சி பழகிட்டு அப்புறம் நீங்கள் மற்றவங்களுக்கு தைச்சி கொடுங்க. இப்போ சென்டரில் ஒரு நாச்சு போட்டுக்கலாம். இதே மூணையும் ஒன்றா பிரித்து முன் கை வெட்டிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு மட்டும். இப்போ இதுக்கு இதுக்கு எப்படி அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி இது பண்ண வெட்டணுமோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் இந்த கேப் இருக்கணும். ஓகேங்களா? எப்படி இது வெட்டிக்கலாம். வெட்டியாச்சா? இதை அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ கை வெட்டியாச்சு. ஓகேவா? கை வெட்டியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் வந்து இங்கே கட் பண்ணோம், இந்த லேயர் கட் பண்ணோம். இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அதாவது வந்து இந்த கரை பீஸ் இருக்கிற பக்கம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்படி திருப்பி போட்டு இப்போ இது மூணு ப்ளவுஸு எது மார்க் பண்ணி வச்சோமோ அந்த ப்ளவுஸ் மட்டும் அந்த பீஸை மட்டும் எடுத்துக்கலாம். பேக் பீஸ் இப்படி ஒரு பீஸ் போட்டுக்கலாம். இதை அப்படியே வச்சுக்குவோம்.
இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இங்கே ஒரு லைன் போட்டு வச்சுருக்கோம்ல. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டோட உயரம் எவ்வளோங்கிறது தெரிஞ்சுட்டு நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ ஜஸ்ட்டோட உயரத்தை நம்ம எப்படி கணக்கு பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் உள்பக்கமாக வச்சு எடுத்தாலும் சரி வெளிப்பக்கமாக வச்சு எடுத்தாலும் சரி, ஷோல்டர்லேருந்து இந்த நேரு பத்தரை வருதா, பத்தரை கூட ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கலாம், சேர்த்திக்கலாம். எதுக்கு அப்படின்னா இங்கே ஷோல்டர்கிட்ட மேலே அரைஞ்சு போயிடும், இங்கே தையலுக்கு இங்கே அரைஞ்சு போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பத்தரை கூட ஒரு இன்ச்சு சேர்த்துனா பதினொன்றரை. ஓகேங்களா? இங்கே சென்டரில் இங்கே மார்க் பாருங்கள், சென்டரில் இங்கே வச்சுட்டு பதினொன்றரை எங்கே வருது, இங்கே வருது பதினொன்றரை. ஓகேவா? இப்போ வந்து பதினொன்றரை கிட்ட நம்ம இந்த ஸ்கேலை வச்சு இந்த துணியை இப்படி தூக்கிட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கலாம். அப்புறம் அடுத்தது வந்து இந்த பேக் பீஸை சுற்றி அப்படியே மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த நேரம் ஒரு கால் இன்ச்சு தள்ளி லைட்டாக ரெண்டு ஒரு ரெண்டு நூல் தள்ளி இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த நேரம் நம்ம அதுக்கு தான் ஃபஸ்ட்லேயே பட்டியை அளவு பார்த்தது. இந்த நேரம் பட்டிக்கிட்ட ஒரு இன்ச் அளவுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா போ லைன் போட்டுக்கோங்க. இங்கேருந்து கால் இன்ச்சிலேருந்து அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோல் அப்படியே வரைஞ்சிடலாம், ஷோல்ட்ரு அப்படியே வரைஞ்சிடலாம். இது பாதி மட்டும் வரைங்க போதும். ஏன்னா இது கழுத்து வந்து நம்ம அப்படியே அளவு வச்சு எப்படி இருக்குதோ அந்த கழுத்தை அதே அளவுக்கு வச்சு நம்ம மார்க் பண்ணி இப்போ தையலில் இங்கே தையல் குட்ட அளவுலேருந்து இங்கே தையல் குட்டாச்சு, அதுக்கு கீழே இருந்து அந்த அரைஞ்சு கீழே இருந்து இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இந்த நேரம் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி இப்படி வச்சு இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னாவே இங்கே அளவு வருது. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ரொம்ப குடைஞ்சு எல்லாம் அவங்க வெட்டலை, அதனால் மேலோட்டமாக நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். ரொம்ப குடஞ்சி வெட்டியிருந்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் உள்ளே தள்ளி நம்ம கட் பண்ண வேண்டியது வரும். இப்போ முன்கை பட்டி பீஸு, பட்டன் பட்டி பீஸ் அளவு இங்கே பாருங்கள். இந்த லைனை இந்த நேரம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கேருந்து இங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். மூணே கால் வருது. அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்திக்கலாம். ஒரு இன்ச்சு சேர்த்தனோம்னா நாலே கால். எதுக்கு அந்த ஒரு இன்ச்சு அப்படின்னா சென்டரில் டாட்டு பிடிக்கிறதுக்கு, இங்கே சென்டரில் டாட்டு பிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு கால் இன்ச்சு போயிடும், இங்கே ஒரு கால் இன்ச்சு போயிடும், இங்கே ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் ஒரு இன்ச்சு. அதனால் ஒரு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸு பேக் பீஸ் நமக்கு தேவையில்லை, எடுத்துடலாம்.
இந்த நேரம் இந்த லைன் இருக்குல்ல, இங்கே சென்டரில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு சென்ட்ரு, இதுக்கு இதுக்கு சென்ட்ரு பண்ணி இந்த லைன்லேருந்து அப்படியே கொண்டு வந்துடணும். இது முன்கை வெட்டுறது. ஏன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சு விடல, கைக்குழி ஒரு இன்ச்சு தான் விட்டுருக்குறோம் பேக் பீஸுக்கு, அதனால கால் இன்ச்சு விட்டால் போதும். அடுத்தது வந்து பட்டியோட அளவு பார்ப்போம். பாருங்க, பட்டி வந்து இந்த சென்டர் பட்டி இருக்குல்ல, இந்த பெருசாக இருக்குல்ல, இந்த சென்டர் பட்டி இந்த விரல் இப்படி வச்சுக்கலாம். விரல் வச்சுட்டு இந்த நேரம் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. மூன்றரை இருக்கா, அந்த மூன்றரை இங்கே மார்க் பண்ணிடுவோம். சும்மா லைட்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டியோட உயரம் எவ்வளோன்னு பார்ப்போமா? இங்கேருந்து, ஏன்னா இங்கே வெட்டி விட்டுட்டாங்க. வெட்டி விட்டுட்டாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு வந்து அளவு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாது. அதனால் இந்த லைன் இருக்குல்ல, இந்த நேரம் இந்த தையல் இந்த தையல் லைனு இங்கேருந்து இப்படி பாரலாம், ரெண்டே முக்கால் வருது. இப்போ லைட்டாக கிராஸாக வச்சு நம்ம ரெண்டே முக்கால் எங்கே வருதுன்னு பார்ப்போம். ஒரு இன்ச் அளவுக்கு பட்டியோட அகலம் இருக்குது, இங்கே வருது. இது ஒரு இன்ச்சு அகலம் வந்து பட்டியோட அகலம் வந்து ஒரு இன்ச்சு. இதுக்கு மேலே ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த புள்ளிக்கு நேராக ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இந்த நேரு, ஏன்னா சின்ன ப்ளவுஸுங்கிறனால ரெண்டு இன்ச்சு வச்சா போதும் சென்டர் டாட்டு. ஓகேங்களா? இங்கேருந்து இந்த புள்ளியிலேருந்து ஒரு ஒன்று ஒன்றரை ஒன்றே கால் இப்படி வச்சுக்கலாம். அந்த டாட்டெல்லாம் வந்து பக்கம் பக்கமாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதனால் தள்ளி இருந்துச்சுன்னா பெரிய உடம்பாக இருந்தது அப்படின்னா நம்ம தள்ளி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாம் ஒன்றா சேர்த்திடலாம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இதுக்கெல்லாம் ஒரு நாச் போட்டு சிசர் கட் போட்டு விட்டுடலாம். எல்லாம் அடையாளப்படுத்தி விட்டால் தான் நம்மளுக்கு டாட்டு பிடிக்கும்போது ஈஸியாக இருக்கும்.
ஊசி இருந்துச்சுன்னா ஊசி மார்க் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி மார்க்கிங் வீல் வச்சு ரெண்டு தேய் தேய்ச்சிட்டிங்கன்னா எல்லா பக்கமும் அடையாளமாயிரும். இப்போ நம்ம மார்க்கிங் வச்சு பார்த்திங்களா, இது வீடியோவில் தெரியாது, இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா பக்கமும். ஓகேங்களா? அடுத்தது வந்து நம்ம பட்டி பீஸு கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு பீஸ், அதாவது கொக்கி பக்கம் உள்ள பட்டி தான் நம்ம அளவெடுக்கணும். இது வந்து மூணு வருது, சைடு பட்டி வந்து ரெண்டரை வருது. ஓகேங்களா? அப்போ மூணு கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி நாலாக வைக்கணும், ரெண்டரை கூட ஒரு இன்ச்சு சேர்த்தி மூன்றையே வச்சுக்கணும். தாராளமாக ரெண்டு பக்கமே நாலு வச்சுட்டு நம்ம தைக்கும்போது அளவு பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ரெண்டரை இருந்துச்சு அப்படின்னா மூணாவே கண் நீங்கள் வச்சு அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்து நாலாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் நாலு நாலு வருது. இப்போ பட்டியோட அகலம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். ஏழு ஏழரை எட்டாவே வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரைஞ்சு ஒரு இன்ச்சு இருக்கிறனால தப்பு இல்லை. இப்போ பட்டியோட நீளம் வந்து எட்டு இன்ச்சு. இந்த சைடில் ஒரு நாலு, இந்த சைடு ஒரு நாலு. ஓகேங்களா? லைட்டாக இப்படி வளைச்சி சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக மூன்றரை. ஓகேவா? இங்கே சைடில் வந்து நாலு, இந்த சைடில் வந்து நாலு. ஏதோ ஒரு பக்கம் வந்து நம்ம அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம். எதுக்கு அப்படின்னா இது வந்து கொக்கி பக்கம் வர்ற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா கொக்கி பக்கம் வந்து கரெக்டான அளவு, அதாவது மூணு இருந்துச்சு அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்து நாலாக வச்சுருக்குறோம். இதை அடித்து வரும்போது கரெக்டாக மூணு வந்துடும். இது வந்து நம்ம சப்போஸ் வந்து முன்ன பின்ன வரலாம், அதனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டுருக்குறோம் சைடு பட்டிக்கு. ஓகேங்களா? இது அளவு பார்த்து தான் நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது ஜாயின் பண்ணணும். ஓகே, இது வந்து டபுள் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லா பட்டி கட் பண்ணியாச்சு, பேக் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட் கட் பண்ணிட்டோம்.
ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சு கிராஸ் பட்டிக்கும் இது கொக்கி பட்டிக்கும் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம அதை ரிசீவ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணாமையே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay friends, thank you.